இந்த செழிப்பான செவ்வாய் காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை தோறும் வாஸ்து ரீதியான பலவிதமான தகவலை நம்ம கிட்ட பகிர்ந்துட்டு இருக்காங்க ஸ்ரீ அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர் மற்றும் இருப்பியல் வாஸ்து வல்லுநருமான Dr.வரம் T.சரவணாதேவி மேடம். உங்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்மா.
நற்பவி.
நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த எனது குருவை வணங்கி இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒலிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
இருப்பில் வாஸ்து ரீதியா பலவிதமான மாற்றங்களை, சிறப்பான மாற்றங்களை மக்கள் மத்தியில நீங்க கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு பிரத்யேகமா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணுன்றது தான் அடிப்படையா நாங்க நினைச்சிட்டு இருக்க விஷயமா இருக்கு. இருப்பியல் வாஸ்து ரீதியில எடுத்துக்கிட்டோம்னா நிறைய விஷயங்கள் நீங்க சொல்றீங்க, வித்தியாசமான முறைகளா இருக்கு. அது வித்தியாசமான முறைகளா இருந்தாலும் ஒவ்வொரு வீடுகளையும் நடக்கக்கூடிய அடிப்படையான தவறுகள், அந்த பிரச்சனையினால வாழ்க்கையில இந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்படுத்துதுன்றதை பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில தென்கிழக்கு தென்மேற்குல பாதிப்பு இருக்கு, அந்த இடத்துல மாற்றங்கள் கொண்டு வந்தா என்ன மாதிரியான உயர்வுகள் வரும், எதனால அந்த பாதிப்பு ஏற்படுது, அதை பத்தியும் சொல்லுங்க.
நிச்சயமாங்கம்மா. ஒரு இடத்துல வந்து தென்கிழக்கு தென்மேற்கு பாதிப்புகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஆரோக்கியம் அப்படிங்கிறது அந்த குடும்பங்களில் பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியும். அது போலவே இந்த தென்மேற்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த இடத்துல வழக்குகளும் கூடுதலாக கணவன் மனைவி உறவுகளில் நிறைய சிக்கல்களையும் பார்க்க முடியுது. இப்போ ரீசண்டாக நான் பார்த்த ஒரு வீட்டில் ஒரு சின்ன வீடு, அந்த வீட்டிலிருந்தும் கூட நமக்கு வந்து ஒரு வாஸ்து அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது நம்மளோட சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன். அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ரொம்ப தூரமாக அந்த இடம் இருந்தாலுமே கூட, குறிப்பாக அந்த இடத்தோட பேர் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பந்தல்குடி அப்படிங்கிறது விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள அந்த சிறிய கிராமத்தில் ஒரு சிறிய வீட்டில் ஒரு நானூறு சதுரடி உள்ள வீட்டுக்கு இருப்பியல் வாஸ்து அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க. அப்போ அந்த வீட்டில் உள்ள நபர்களுக்குள்ள பிரச்சனைகள்னு பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து தென்மேற்கு தென்கிழக்கு பாதிக்கப்பட்ட ஒரு வீடு. அந்த வீட்டில் வந்து பா பார்த்தீங்கன்னா ஒரு அந்த குடும்ப தலைவிக்கு ஐந்து முறை வந்து ஹெர்னியா ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த வீடு உருவாக்கியிருக்கு. அது மட்டும் அல்லாமல் அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து அவங்களோட மூத்த மகளுக்கு டைவர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அந்த வீடு கொடுத்துருக்கு. அப்போ இது போல சிக்கல்களை கொடுக்கக்கூடியது இந்த பதினாறு திசைகளும். அப்போ இந்த பதினாறு திசைகளும் எவ்வளோ பெரிய வீடுகளாக வீடாக இருந்தாலும் அந்த இடத்துல பாதிப்பை கொடுக்கும், சிறிய வீடாக இருந்தாலும் அந்த பாதிப்பை கொடுத்துட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வாரம் என்னால் வந்து உறுதியாக பார்த்து நம்ம வந்து அந்த இடத்துல வந்து கரெக்ஷன் கொடுத்துருக்கேன். நிச்சயமாக அந்த இடத்துல இந்த இந்த கரெக்ஷன் வந்து இருப்பியல் கரெக்ஷன் ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்கேன். இந்த கரெக்ஷன் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றத்தை உறுதியாக கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் கூடுதலாக அவங்க அடுத்தடுத்த வாழ்வியலில் அவங்க என்ன விஷயங்களை கொண்டு வரணும், அவங்களோட எண்ணங்களில் என்ன மாற்றம் கொண்டு வரணுங்கிற நிறைய தகவல்களை சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலும் இந்த பூமி ஒரே மாதிரி தான். பெரிய வீடாக இருந்தாலும் சின்ன வீடாக இருந்தாலும் அந்த வீட்டோட அமைப்புக்கு தகுந்த மாதிரி ஒரே மாதிரி பிரச்சனைகளை தான் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கொடுத்துட்டு அந்த பிரச்சனையை உருவாக்கிட்டு அந்த வீடு அமைதியாயிருது. அந்த வீடு வந்து அந்த பாதிப்பை வந்து தொடர்ந்து அந்த இடத்துல ஒவ்வொரு விஷயங்களாக அதை வந்து பாதிப்பை கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு சிக்கல்களை தொடர்ந்து உருவாக்கிக்கிட்டே இருக்குங்கிறத உறுதியான விஷயத்தை புரிந்து கொண்டு செயல்படுத்தி சரி பண்ணக்கூடிய வாய்ப்பை இன்னைக்கு கிராமம் தோறும் மட்டும் இல்லாமல் உலக அளவில் வந்து இந்த இருப்பியல் அப்படிங்கிற இந்த கிராவிட்டி சப்ஜெக்ட், மேடு பள்ளங்கள் தான், வீட்டு சுற்றியுள்ள மேடு பள்ளங்கள் தான் வச்சிருக்கங்கிறத மக்கள் புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். அந்த நிலையில வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்தி அவங்களோட வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டு தான் ஒவ்வொரு நாளும் செய்து ஒவ்வொரு நாளும் உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த அரிய வாய்ப்பை தந்த பிரபஞ்சத்திற்கு என் மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். சொல்லுங்கம்மா.
ஓகே, நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம். வணக்கம், நீங்க நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கீங்க, நேரலையில பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க போன்ல கான்சென்ட்ரேட் பண்ணி பேசினாதான் உங்களோட கேள்வி தெளிவா இருக்கும்.
ஹலோ
நற்பவி, சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
நற்பவி அம்மா, நாங்க மூணு வருஷமா ட்ரை பண்றோம், கிடைக்கல. இந்த வருஷம் தான், இப்ப இன்னைக்குதான் கிடைச்சிருக்கு.
நிச்சயமாமா பேசலாம், மேடம் இணைப்புல தான்
ரொம்ப
வணக்கம்மா
இருக்காங்க.
சந்தோஷமா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நற்பவி, சொல்லுங்க சொல்லுங்க
அம்மா பேசலாமா? இணைப்புல தான் இருக்கீங்க, பேசுங்க தொடர்ச்சியா.
ஆ பேசு. என் பேர் ராதாமா.
சொல்லுங்க சொல்லுங்க ராதா, எங்க இருந்து பேசுறீங்க?
நாங்க கன்னியாகுமரி மாவட்டம் கன்னியாகுமரியில இருந்து பேசுறோம்மா. நாங்க ஒரு என்னவோ தெரியல மேடம், எனக்கு பேசவே வரல.
சொல்லுங்க ராதா.
நான் மூணு வருஷமா ட்ரை பண்றேன். இது வந்து எனக்கு நான் காம்பவுண்ட் கட்டணும்னு நினைச்சிட்டே இருக்கேன். என்னால சத்தியமா முடியவே இல்லை.
ம்
உழைக்கிறோம், கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், ஆனா எதுவுமே கையில காசு தங்கவே இல்லை.
சரி.
என்னன்னே தெரியல. என்ன கரெக்ட், என்ன வீடு வந்து சொந்த வீடு தான், ஆனா காலனி வீடு.
ம்
எனக்கு அதுல என்ன மாற்றங்கள் பண்ணணும்னு எனக்கு தெரியல.
ம்
நீங்க ஏதாவது சொன்னீங்கன்னா என்னால முடிஞ்சா நான் கண்டிப்பா மாத்துவேன் மேடம்.
நிச்சயமா.
காம்பவுண்ட் கட்டணும்ன்றது கூட என்னால முடியல.
நீங்கள் இப்போ காம்பவுண்டு கட்ட வேண்டிய அவசியம் இப்போதைக்கு இல்லை. உங்களுக்கு காம்பவுண்ட் இல்லாமலே அந்த இடத்துல உங்களுக்கு உங்கள் வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்களை சரி பண்ணி உங்களால் நிச்சயமாக உயர்வடைய முடியும்.
ஆ.
உங்கள் வீட்டோட வடகிழக்கு எந்த அளவில் பள்ளமாக இருக்குன்னு கவனிச்சுக்கங்க. இந்த வடகிழக்கை விட வடமேற்கு உயரமாக இருக்கணும், வடமேற்கை விட தென்கிழக்கு உயரமாக இருக்கணும், தென்கிழக்கை விட தென்மேற்கு உயரமாக இருக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட் வீட்டுக்கு வெளியில் வீட்டை சுற்றி உள்ள காலி இடத்துல இந்த மேடு பள்ளங்களை கவனித்து சரி பண்ணுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உயர்வுகள் காத்திருக்கிறது. வாய்ப்பு, அதாவது நீங்கள் இந்த கால் பண்ணி உங்களோட விஷயத்துக்கு உண்டான தீர்வை எடுத்துட்டீங்க. இதை செயல்படுத்தி வாழ்வில் விஸ்வரூப வெற்றி அடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி.
நன்றிமா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்
வணக்கம்மா.
நற்பவி, சொல்லுங்க சார், உங்க பெயர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் சாலமோன், விருதுநகர் மாவட்டம் சிவகாசியிலேருந்து பேசுகிறேன். என் நட்ச வந்து மிருக நட்சத்திரம்.
இல்ல சார், ராசி நட்சத்திரம்லாம் வேண்டாம், வாஸ்து ரீதியான கேள்வியை நீங்க கேட்கலாம். மேடம் இணைப்புல தான் இருக்காங்க.
ஆ, எனக்கு வந்து பணம் வந்து தொழில் தனியாக தொழில் வைக்கலான்ட்டு இருக்கேன்.
உங்களோட கேள்வியை சின் சரி,
எனக்கு எனக்கு வந்து பணம் சிக்கல் நிறைய வருது. அது எப்படி என்ன கட்டலாமா?
நிச்சயமா உங்க வீடு வந்து உங்க வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்களை கவனிக்கணும். உங்க வீட்டா
மேடு பணம்லாம் இப்போ தாம்மா ரோடு போட்டாங்க.
வீட்டு ரோடு போட்டாங்க, சரி, அந்த ரோடு உங்க வீட்டுக்கு எப்படி இருக்குங்கிறத நீங்க கவனிக்கணும். உங்க
என் என் வீடு வந்து அங்கிட்டு போக போக மேடு தாம்மா.
எந்த பக்கம் போ மேடா போகுது?
அதாவது நாங்கள் வா க கிழக்க வடக்கிறது தெற்காம வாசல்மா, தெற்காம மேடு தாம்மா போய்கிட்டு இருக்கோம்.
சரி, தெற்கு மேடா இருக்கு. வடக்கு வடக்கு வடகிழக்கு எப்படி இருக்குன்னு கேட்குறேன். வடக்கு பக்கம் எப்படி இருக்குன்னு கேட்குறேன்.
வடகிழக்கெல்லாம் ஒரே மேடு தான். இப்போ தான் ரோடு எல்லாமே சரி பண்ணி ஒரு பள்ளம் முதல் பள்ளம் மேடு இருந்துச்சு, இப்போ பூரா ரோடு போட்டாங்கம்மா.
ம், வடகிழக்கு மேடா இருக்கு.
ஆமாம்.
வடகிழக்கு மேடா இருக்கும்போது நீங்கள் தொழில் செய்யணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து நல்ல வருமானம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக உங்கள் வீடு கொடுக்காது. அது போலவே தடங்கல்களையும் உருவாக்கிட்டு இருக்கும். அதனால வடகிழக்கு பள்ளமாக இருக்கணும். அது போலவே உங்கள் வீட்டோட வடகிழக்கு எங்கே இருக்குது, உங்கள் வீட்டோட குபேரன் எங்கே இருக்காங்கங்கிறத பார்க்கறது தான் இருப்பியல் வாஸ்து. அதனால உங்கள் வீட்டோட திசைகள் அறிந்து நம்ம வந்து செயல்படணும். எப்பவுமே திசையறிந்து செயல்பட்டால் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே ஈஸியாக நம்ம வந்து கொண்டு வர முடியும். அதனால வந்து வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, அதாவது லெஃப்டா ரைட்டாங்கிறத பார்த்து உங்கள் வீட்டோட பதினாறு பிரிவுகள் உங்களுக்கு என்ன வேலை பார்த்துட்டு இருக்குங்கிறத புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தால் போல் உங்கள் வீட்டுக்கு வெளியில் உள்ள மேடு பள்ளங்களை சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். அதனால நீங்கள் சொ அதாவது உங்களோட திசைகளை, உங்கள் வீட்டோட திசைகளை அறிந்து நீங்கள் செயல்படணும். அப்போ உங்கள் வீட்டோட மேடு பள்ளங்கள் வீட்டை சுற்றி எப்படி இருக்குங்கிறத கவனிங்க. ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் தெளிவாக விளக்கமாக சொல்கிறேன். அது போல் இருக்கான்னு செக் பாருங்கள். அது போல் இல்லைன்னா சரி பண்ணி அந்த வீட்டில் வந்து நீங்கள் வெற்றி அடைய முடியும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. உங்கள் வீட்டோட வடகிழக்கு மற்றும் வடமேற்கு ரெண்டுமே பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு குழப்பத்தோட தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. இதை தவிர்த்து உங்கள் வாழ்வியெல்லாம் நிறைய மாற்றங்களை கொண்டு வாங்க, நிச்சயமாக வெற்றி அடைவீர்கள். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ஒவ்வொரு வீடுகள்லையும் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சில இடத்துல பணம் பிரச்சனை இருக்கும், பணம் இருந்தாலும் சேர்த்து வைக்க முடியலன்ற பிரச்சனை இருக்கும், கடன் தொல்லை இருக்கலாம், அவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு இருக்கலாம், திருமண தடை, படிப்புல தடை, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருந்தாலுமே எல்லாருக்குமே சகல சௌபாக்கியமும் வேணும்ன்ற ஆசை தான் அடிப்படையா இருக்கு. சகல சௌபாகியமும் கிடைக்கிறதுக்கு என்ன தெய்வத்தை வழிபடலாம்? ஒரே தெய்வம், அந்த தெய்வத்தை நீங்க இப்படி வழிபட்டீங்கன்னா எல்லா சௌபாகியமும் கிடைக்கும்னா அது என்ன தெய்வம்?
நிச்சயமாங்க. திருவே தாயே ஆண்டாலே ஸ்ரீவில்லி புத்தூர் ஆண்டாலே அருளும் அழகே ஆண்டாலே நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. அதாவதுங்கம்மா, இந்த நீங்கள் சொன்ன அனைத்து நிகழ்வுகளும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்கும். அந்த அது போல் இருக்கும்போது இன்னைக்கு வந்து ஒரு மிராக்கிள் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக இன்னைக்கு உலக அளவில் பேசப்படக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாராகி வழிபாடு. வாராகி வழிபாடு சிலை வைக்கலாமா, ஃபோட்டோ வைக்கலாமா, இந்த போல் நிறைய குழப்பங்களும் இன்றைக்கி வந்து அடிப்படையாக மக்கள்கிட்ட ஓடிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த இடத்துல வந்து நீங்கள் அது போல் சிலைகள் வைக்கிறது வச்சா அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல ஒரு பூஜைகளை செய்கிற வாய்ப்பு இருந்து நல்ல நல்லபடி நல்ல ஒரு நைவேத்தியம்லாம் வைக்கிற ஒரு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அது போல் சிலைகள் வைக்கலாம். அதை தவிர்த்துட்டு கூட நீங்கள் ஃபோட்டோ மட்டும் வச்சுக்கிறது இந்த குழப்பத்துக்கு இடம் கொடுக்காத ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அது போலவே ஒரு தீபம் அப்படிங்கிறது மட்டுமே அந்த இடத்துல வராகிக்கு போதும். ஒவ்வொரு நாளும் மாலை நேரங்களை, இரவு நேரங்களை ஏழு மணிக்கு மேலே அப்படிங்கிறது வாராகி வழிபாடு சிறப்பு. அப்போ வீடுதோறும் ஒரு தீபம், அகல் தீபம், இழுப்பெண்ணெயில் தீபம் ஏற்றி சிகப்பு திரி போட்டு அம்பால மனசார உருவகப்படுத்தி அம் அதாவது வாராகியோட மூல மந்திரத்தை ஜெபிச்சு ஒரு நைவேத்தியம் முடிஞ்சால் ஒரு பாலோ அல்லது ஒரு கற்கண்டோ ட்ரை கிரே கிரேப்ஸோ ப்ளஸ் வந்து பே பேரிச்சம்பழமோ இது மாதிரி ஏதாவது ஒரு ஒரு பொருளை வந்து நீங்கள் வந்து நைவேத்தியம் பண்ணிவிட்டு மனசார உங்களோட பிரார்த்தனை, உங்களோட அன்பு எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு அம்பாள் வந்து இறங்கி வந்து உங்களுக்காக செயல்படுவா. அதனால வந்து வாராகி வழி வழிபாடு வீடுதோறும் பண்ணுங்க. ஆனால் சிம்பிளாக பண்ணுங்க. பஞ்சமி போன்ற நாட்களில், வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி போன்ற நாட்களில் உங்கள் பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு வாராகி கோவிலுக்கு போயிட்டு அங்கே போய் அந்த பூஜைகளில் கலந்துக்கிட்டு ஒரு குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம், அரை அதிகபட்சம் இரண்டு மணி நேரம் அம்பாளுக்கு முன்னாடி அமர்ந்திருக்கிற ஒரு வாய்ப்பை உருவாக்கிங்க. அப்போ வந்து உங்கள் ஆறா வந்து கிளென்சிங் ஆகும், உங்கள் சக்ராஸ் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகும், உங்களுக்குள்ள நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ், நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாமே கிளியர் ஆகும். அங்கே வந்து அம்பாள் வந்து உங்களை ஹீல் பண்ணி விடுவா. அப்போ நீங்கள் வந்து வாராகி வழிபாடை இது போல் சிம்பிளாக பண்ண ஆரம்பிக்கும் போதும், ஆலயங்களில் போய் வழிபாடு வழிபாடு பண்ணும்போதும் நிறைய மாற்றங்கள், எந்த நிலையில் உங்கள் குடும்பம் இருந்தாலுமே அதிலிருந்து நல்லா விடுபட்டு நல்ல ஒரு மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பையும் வாராகி வழிபாடு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கொடுக்கும். அதனால எல்லாருமே வாராகி வழிபாடு பண்ணுங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ஓகேமா, ஒரு சிறிய வழிபாடு, வாராகி வழிபாடு தினம் பண்ணுங்க, வாழ்க்கையில மாற்றம் வரும் நீங்க நிச்சயமா சொல்லியிருக்கீங்க. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் அம்மா.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
குளம்பட்டிலேருந்து. என் பேர் செல்வராணி.
ஓகேம்மா, பேசலாம். மேடம் இணைப்பில் தான் இருக்காங்க.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
அம்மா நற்பவி அம்மா வணக்கம்மா.
வணக்கம், சொல்லுங்க.
எங்கள் வீட்டில் ஈசான மூலையில் ரெண்டு தென்னை மரம், ஒரு வேப்ப மரம், ஒரு தேக்க மரம் இருக்குமா.
ம் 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 சொல்லுங்க.
அதனால என் பையனுக்கு வயசு முப்பத்தஞ்சு ஆயிடுச்சு.
ம்
கல்யாணம் இன்னும் தா கூடி வர மாட்டேங்குது.
சரிங்கம்மா. இப்போ ஈசானியம் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த வடகிழக்கில் வந்து உங்களுக்கு இந்த மரங்கள் இருக்கிறது தான் உங்கள் மகனோட வாழ்க்கையில் தடைகளை உருவாக்கிக்கிறது உருவாக்குது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சிட்டு இருக்கும்போது அந்த மரங்களை எடுத்துருங்க. அது போலவே உங்கள் வீட்டோட வடகிழக்கு எங்கே இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்த்து அந்த இடத்த வந்து பிடிக்கணுங்கம்மா.
சரி.
அந்த மகனுக்கு உண்டான வடகிழக்கு சார்ந்த கிழக்கு இருபத்தி ரெண்டு டிகிரி எந்த இடத்துல உங்கள் வீட்டுக்கு வெளியில் இருக்குது, அந்த இடம் மேடாக இருக்கா பள்ளமாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பதினாறு பிரிவுகளாக உங்கள் வீட்டை பிரித்து சரி பண்ணும் பொழுது, வீட்டுக்கு வெளியில் அதிகமாக இடிக்காமல் உடைக்காமல் செய்யும் பொழுது, பதினாறு திசைகளை சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக திருமணம் மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மகனோட வாழ்க்கையில் அடுத்தடுத்த வளர்ச்சி, உங்கள் வம்சம் வளர்றத, வம்சம் சிறப்பாக வளர்றதையும் நீங்கள் பார்க்க முடியும். ஒரே ஒரு முறை உங்கள் வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி சரி பண்ணிக்கங்க. ஏன்னா ஒரு வீட்டோட திசைகள் தான் அந்த குடும்பத்தோட வாழ்வியலை மாற்றுது அப்படிங்கிறத நிறைய நான் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு இருக்கேன். நேற்று நான் வந்து ஒரு அதாவது ராணிப்பேட்டையில் பார்த்த ஒரு வீட்டோட வாஸ்துல பார்த்தீங்கன்னா வீட்டோட வடக்கு வந்து முப்பது டிகிரி திரும்பி இருக்கு. வடக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திசை வந்து வடமேற்குல இருக்கு. அப்போ அந்த இடத்துல வந்து ஒட்டுமொத்த பலன்களும் அந்த இடத்துல மாறி இருக்கு. அவர் வந்து அந்த குடும்ப தலைவர் வந்து வாஸ்துல அவ்வளோ வந்து ஒரு அதாவது நான் போகிறதுக்கு முன்னாடியே அந்த வீட்டோட பதினாறு பிரிவுகள் என்னென்ன பண்ணுதுன்னு செக் பண்ணுற அளவுக்கு அந்த வாஸ்து மேலே ஒரு அபரிவிதமான ஒரு அதாவது பற்றுதலை வச்சிருக்காரு. அப்போ அங்கே பார்க்கும் பொழுது அவங்க வந்து வடகிழக்குன்னு சொல்லி வடக்கும் கிழக்கும் இணையக்கூடிய அந்த இடத்துல இந்த முப்பது டிகிரி திரும்ப இருக்கிறதுனால அக்னி மூலைன்னு சொல்லக்கூடிய தென்கிழக்கு கிழக்குல வீட்டுக்குள்ள சம்பு போட்டிருக்காங்க. அப்போ அந்த சம்பு வந்து அந்த இடத்துல அக்னி மூலையில அக்னி மூலைங்கிற அந்த மூளை வந்து அந்த இடத்துக்கு வந்துருச்சு முப்பது டிகிரி அந்த சைட்டோட வடக்கு திரும்பி இருக்கிறதுனால. அப்போ அந்த இடத்துல வந்து ஒட்டுமொத்த குடும்பத்தின் ஆரோக்கியத்தை பாதிச்சிட்டு இருக்கு. அப்போ அந்த ஒவ்வொரு நாளும் அவங்க ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டுக்கு குழந்தைங்களுக்கு, அவருக்கு, அவங்க மனைவிக்கு எல்லாருக்கும் அவங்க வந்து ஒவ்வொரு டாக்டர்கிட்டே பார்க்கும்போது செக் பண்ணும்போதும் டாக்டர்ஸ் கொடுக்கக்கூடிய ரிசல்ட் பார்த்திங்கன்னா எல்லா ஆரோக்கியத்தில் எந்த விஷயமும் எந்த தவறுகளும் இல்லை, எல்லா ரிப்போர்ட்டும் பா பாசிட்டிவாக இருக்குது. ஆனால் அங்கே உள்ள நோய்களுக்கு தீர்வு இல்லை, அங்கே உள்ள வலிகள் வேதனைகளுக்கு தீர்வு இல்லைங்கிற பட்சத்தில் வீட்டை கூப்பிட்டு நேற்று செக் பண்ணும் பொழுது முப்பது டிகிரி வடக்கு திரும்பி இருக்கிறதுனால அந்த ஒட்டுமொத்த வீட்டோட வாஸ்து அங்கே வந்து தவறுதலாக இருக்குது. ஏன்னா அவங்க வடகிழக்குன்னு நினைத்து போட்டிருக்கிற அந்த சம்பு அந்த இடத்துல அக்னி மூலையாக இருக்கிறதுனால ஒட்டுமொத்த குடும்பத்தோட ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. அப்போ திசையறிந்து செயல்படும் பொழுது ஒட்டுமொத்த குடும்பத்தின் ஆரோக்கியம், செல்வ வளம், ஆயுள், தொழில் முன்னேற்றம், கல்வி, உயர் பதவிகள், பெயர், புகழ், எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த பதினாறு திசைகள் வச்சிருக்கு. இருப்பியல் அப்படிங்கிற இந்த ஒரு அற்புதமான கலையின் மூலமாக ஒவ்வொரு குடும்பத்தையும் மேன்மைப்படுத்த முடியும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. அதனால இந்த வடகிழக்கு உள்ள மரத்தை எடுத்துருங்க. இருந்தால் நீங்க சொல்லக்கூடிய இந்த வடகிழக்கு ஈசானியங்கிற ம மரத்தை எடுக்கிறதும் சிறப்பு. கூடுதலாக உங்க வீட்டோட பதினாறு திசைகள் எப்படி இருக்குங்கிறதையும் வாழ்க்கையில ஒரே ஒரு முறை ஒவ்வொரு வீடுகளையும் ஒரு முறை செக் பண்ணி சரி பண்ணிருங்க. வாழ்க்கையில அடுத்தடுத்த வளர்ச்சியை நோக்கி பயணப்படுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
வணக்கம்
ஹலோ hello
நற்பவி, சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன,
Raju sir,
எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
Erode sir, Nachiyanur sir.
Okay, பேசலாம். மேடம் இணைப்புல தான் இருக்காங்க.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
Hello ஆ sir.
சொல்லுங்க
ஹலோ.
சொல்லுங்க. TV வால்யூமை குறைச்சிட்டு டக்குன்னு கேள்வி சொல்லுங்க.
ஆ ஈரோட்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
சொல்லுங்க.
வீடு கிழக்கு பார்த்து கட்டியிருக்கேன்.
ம்
தெற்குல வந்து அதிக இடம் விட்டுருக்கீங்க.
ம்
ஹலோ ஹலோ.
உங்க உங்களோட இப்போ இது சூழ்நிலை என்னங்கிறத சொல்லுங்க. நான் உங்க வீட்டோட வாஸ்துவை சொல்றேன்.
சூழ்நிலை வந்து ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லைங்க.
ம்
இப்போ தெற்கு பக்கம் அதிக இடம் இருக்குது, அதனால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும் அப்படின்ட்டு ஒரு இது இருக்குது.
ம் எவ்வளோ நாள் ஆச்சு இந்த இந்த
அது வரவு வருதுங்க, செலவும் ஆகுது, மிச்சம் ஆகிறது இல்லைங்க.
ம் சரிங்க. ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லும்போதே நிறைய பிரச்சனைகளோட தான் நீங்கள் இருப்பீங்கிறது உறுதியாகுது. அதனால வந்து இந்த தெற்கு அதிக காலி இடங்கிறது நிச்சயமாக எதிர்காலத்தில் உங்களுக்கு பாதிப்பு கொடுக்குற ஒரு விஷயமா இருக்கும். அதை குறைச்சி போட்டுக்குங்க. ஏன்னா வடக்கு கிழக்கு சிறப்பான மனை அப்படின்னு சொல்லி வாங்குறவங்களுக்கு கூட இன்னைக்கு வந்து நிறைய த அந்த வீட்டோட வாஸ்துல நிறைய தவறுகள் இருக்குது. ஏன்னா ரீசெண்டாக நான் பார்த்த ஒரு வீட்டோட வடகிழக்கு சைட்டுன்னு சொல்லி ரெண்டு மூன்று நான்கு நபர்கள் கைமாற்றி அதிக ரூ ஒரு சதுரடிக்கு ஆயிரத்தி நூறுரூபா அதிகம் கொடுத்து வாங்கின ஒரு மனையில் வீடு கட்டியிருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து அப்படின்னு சொல்லி கட்டின அந்த சூழ்நிலையில் அவங்க வீட்டோட வடக்கு ரோடு மேற்கு சரிவாகவும் கிழக்கு ரோடு தெற்கு சரிவாகவும் போனதுனால வடகிழக்கு உயர்ந்ததுனாலையும் தென்கிழக்கு பள்ளமானதுனாலையும் வடமேற்கு பள்ளமானதுனாலையும் அந்த வீட்டில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது லட்சம் ரூபாய் வந்து லாக் ஆயிருக்கு. டிரான்சாக்ஷனில் பிரச்சனை வந்துடுச்சு. குடும்ப தலைவரோட ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த குடும்பத்தோட முதல் ஆண் வாரிசு அந்த வீட்டை விட்டே வெளியில் போயிட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு திசைகளும் ஒவ்வொரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்கு. அதனால வந்து வீட்டை வந்து நீங்கள் கிழக்கு பார்த்து கட்டியிருந்தாலும் சரி, தெற்கு பார்த்து கட்டியிருந்தாலும் எல்லா திசைகளும் நல்ல திசைகளே. ஆனால் வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குது, கிராவிட்டி எப்படி இருக்குது, வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வீட்டுக்குள்ள வீட்டுக்கு வெளியில் உள்ள அமைப்புகள் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நிரந்தர தீர்வு, நிம்மதியான நிறைவான ஆரோக்கியமான ஆயுளுடன் கூடிய ஐஸ்வர்யத்துடன் கூடிய வாழ்க்கையை ஒவ்வொரு குடும்பமும் செழிப்பாக வா பார்க்க முடியும். உயர்வடைய வாழ்த்துக்கள். நற்பவி யோகி ராம் சரத்குமார்.
நன்றி. இன்றைய நிகழ்ச்சியில கேட்கக்கூடிய எல்லா கேள்விக்குமே தெளிவான பதில் கொடுத்துருக்கீங்கம்மா, மிக்க நன்றி.
நன்றிங்கம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். விஸ்வரூப வெற்றியுடன் இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற மிராக்கிள்ஸ் கொடுக்கக்கூடிய என்னோட டொமைன் மூலமாக ரிசல்ட் கொடுப்பதற்காக வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா இடங்களுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸில் எவ்வளோ கிராமமாக இருந்தாலும் எவ்வளோ சிறிய வீடுகளாக இருந்தாலும் நேரடியாக வந்து உங்களோட பதினாறு திசைகளை சரி செய்து உங்களை உயர்வடைய வைப்ப வைக்கக்கூடிய வாய்ப்பை பிரபஞ்சம் எனக்கு கொடுத்திருக்கிறது. அதனால் ஒவ்வொரு இடங்களுக்கும் டைரெக்டாக வந்துட்டுருக்கேன். என்னோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னா என்னோட நம்பரில் கால் பண்ணி உங்களோட விலாசத்தை உங்களோட அட்ரஸை பதிவு பண்ணிடுங்க. குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் நேரடியாக வந்து உங்கள் வீட்டுக்கே வந்து உங்களுக்கு உண்டான சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு காத்திருக்கிறேன். வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி நற்பவி நற்பவி. யோகி ராம் சூரத்குமார். நற்பவி. நன்றி.
நன்றிம்மா. ஸோ இன்றைய நிகழ்ச்சி கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பயனுள்ள நிகழ்ச்சி அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் நாளைக்கும் வேறு ஜோதிடரோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.